இப்போ இருக்கிற விலைவாசினா இப்போ நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்குற. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஆட்டோவில் இப்போ நாங்கள் ஏறுறோன்னா எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறது 100 ரூபா 150 ரூபா கேட்குறாங்கன்னா எங்களுக்கு பால் வந்து 35 ரூபா 40 ரூபா. நாங்கள் பால் அந்த அந்த பாலை பற்றிலாம் நாங்கள் பேசலை. ஏன்னா கம்மியாக இருந்ததுன்னா கம்மியாக நாங்களே கேட்டு நாங்கள் வந்து அதிகமான வந்து இதுவெல்லாம் நாங்கள் கேட்குறதே கிடையாது. கம்மியான நீங்கள் கொடுத்தீங்கன்னா கம்மியாக நம்ம வந்து இது பண்ணிட்டு போயிடலாம். அதனால தான் வந்து கரெக்டான ரேட்டு கொடுங்க. கரெக்டான நீங்கள் இப்போ வந்து மீட்ரு போட்டு ஓட்ட சொல்கிறாங்க. மீட்ரு போட்டு யாருமே ஓட்டுறது கிடையாது. ஏன்னா மீட்ரு வந்து அது வந்து அதை பற்றி யாருமே கவலைப்படுறதில்லை. ரேபிட்டோவில் தான் எல்லாம் ஃபுல்லாக ஓட்டுனுக்கிறீங்களே தவிர கை சவாரி வந்து இப்போ மழை டைமில் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வந்து 100 ரூபா கொடுக்குறாங்க ரேபிட்டோவில். இதே நம்ம கை போட்டு ஒரு 50 ரூபா கொடுக்கணுனாலும் 30 ரூபா 20 ரூபா. இது ரேபிட்டோலனா நீங்கள் குத்துன்னு வந்துடுறீங்க. அது எவ்வளோ பேமெண்ட் ஆனாலும் பார்க்க மாட்டேன்றீங்க. அது ஏன் இந்த மாரி நடக்குது? அதனால தான் வந்து நீங்கள் கம்மியான இது கொடுங்க. கம்மியான இது ரேட்டு வந்து மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.